ஆனால் அந்த மர்ம முடிச்சுகள்லாம் நம்மளே அவுக்குற மாதிரி இருந்ததுனால கொஞ்சம் கிரிஞ்சியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு.
கீர்த்தி சுரேஷோட நல்லா டியூட் பாடுவார்னு நினச்சா அந்த டியூட் பாடுற சீன் இந்த படத்தில் ஏமாற்றம் தான்.
ரிவெஞ்ச் ஸ்டோரி, அதை தவிர்த்து ஒரு நல்ல ஒரு சோஷியல் மெசேஜ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ
சொல்லுங்க சேகர் படம் எப்படி இருக்குது?
சைரன் மூவி நல்லா இருந்தது. Jayam Ravi sir salt and பெப்பர்ல நல்லா நடிச்சிருந்தாரு. ஸ்டோரியும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கான்செப்ட், நல்ல ஒரு சோஷியல் மெசேஜ் தர மாதிரி இருந்துச்சு. சாங்ஸ் பார்த்தீங்கன்னா சாங்ஸும் வந்து கம்மி சாங்ஸ் தான், ஆனால் அந்த கம்மி சாங்ஸும் நல்லா இருந்தது. போட்ட கம்மி சாங்ஸும் நல்லா இருந்தது.
கீர்த்தி சுரேஷ் என்ன நம்ம ஆக்டிங் மாதிரி இருந்தது, ஓவர் ஆக்டிங் மாதிரி இருந்தது.
ஓவர் ஆக்டிங் இல்லை, அவங்களுக்கான ரோல் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆனால் மற்ற ஆக்டர்ஸ் பார்த்து பண்ண மாதிரி ஒரு ஃபீல்.
படம் ஃபேமிலியை பார்க்கலாமா?
ஃபேமிலியாக பார்க்கலாம்.
படம் கதை இந்த ஏதாவது லவ் ஸ்டோரி படமா இல்லை அப்படி?
ரிவெஞ்ச் ஸ்டோரி, அதை தவிர்த்து ஒரு நல்ல ஒரு சோஷியல் மெசேஜ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ ஜெயிலுக்கு தப்பு பண்ணாமல் ஜெயிலுக்கு போனால் அவங்களோட ஃபேமிலி எப்படி அஃபெக்ட் ஆவாங்க, அவங்கள சுற்றி இருக்கிறவங்க அவங்கள எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நல்லா காமிச்சிருப்பாங்க 2-3 சீன்ஸில்.
ஏற்கனவே அவர் வந்து ஹீரோ வந்து நம்ம காமெடி பண்ணுவார், இந்த படத்தில் காமெடி பண்ணியிருக்காரு.
காமெடின்னு பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி சார் பண்ணல, ஆனால் இவங்க யோகி பாபு சார் நல்லா பண்ணியிருப்பாரு. அதில் காமெடிஸ்லாம் நல்லா இருந்தது.
படம் உங்களுக்கு பிடிச்சது நல்லா இருக்கு. படத்தில் பெஸ்ட்டான சீன் பிடிச்சா எந்த சீன் பிடிக்கும்?
பெஸ்டான சீனுன்னா அந்த ஃபாதரும் டாட்டரும் இது பண்ணுற சீன்ஸ் நல்லா இருக்கும். அவ்வளோதான்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ஏதாவது
ஃபர்ஸ்ட் ஹாஃப் விறுவிறுன்னு போகும், செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லாகிங்காக இருக்கும்.
ஓவரால் என்ன மார்க் கொடுப்பீங்க அதுக்கு 10க்கு?
அவுட் ஆஃப் 10 6 to 7 கொடுக்கலாம்.
சைரன் படம் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயம் ரவி படத்தில் வழக்கமாக எல்லாமே வெற்றி படம் தான் அதிகமாக கொடுப்பாரு. ஜெயம் ரவியோட வெற்றி படத்தில் இந்த படம் ஒரு படம் நிச்சயமாக சேர்க்கலாம். கீர்த்தி சுரேஷோட நல்லா டியூட் பாடுவார்னு நினச்சா அந்த டியூட் பாடுற சீன் இந்த படத்தில் ஏமாற்றம் தான். ஆனால் அதுக்கு பதிலாக அவங்க பர்ஃபார்மன்ஸில் ஜெயம் ரவியும் கீர்த்தி சுரேஷும் ரெண்டு பேரும் சம அளவு பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஜெயம் ரவி ஒரு படி மேலே போய் அவர் நம்ம ரொமான்டிக்காக பார்த்துட்டோம், ஒரு சாக்லேட் பாயாக பார்த்தோம். இந்த படத்தில் ஒரு நல்ல ஒரு பொறுப்புள்ள தந்தையாக மிகச் சிறப்பாக நடிச்சிருக்காரு. நடிப்பில் ஒரு ஸ்கோர் பண்ணியிருக்காரு, ரொம்ப சிறப்பான ஸ்கோர் பண்ணியிருக்காரு. படத்துக்கு வந்து டயலாக் பெரிய பலம், ஜெயம் ரவி நடிப்பு பெரிய பலம், சண்டை காட்சி பெரிய பலம், இசை, எடிட்டிங், கேமரா எல்லாமே பெரிய பலம், மிகச் சிறப்பாக வந்திருக்கு. கண்டிப்பான முறையில் இந்த படம் பெரிய வெற்றி படம்.
நான் சொல்லிட்டேனேண்ணா.
நான் தனியாக எடுக்கிறேன்.
பார்க்கலாண்ணா, பார்க்கலாண்ணா, நல்ல படம் தான். ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக டேரக்டர் எடுத்திருக்கிறாரு இந்த படத்தை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு பிரித்து பார்க்காம ஒரே மாதிரி தான் போச்சு த்ரில்லராக. அது எங்கே எட்டுன்னு வந்து ஜாயின் பண்ணமோ அங்கே எட்டுன்னு வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த மர்ம முடிச்சுகள்லாம் நம்மளே அவுக்குற மாதிரி இருந்ததுனால கொஞ்சம் கிரிஞ்சியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா த்ரிஷா இது கீர்த்தி சுரேஷ் வந்து எனக்கு வாயில அதான் வருது. போலீஸ் கெட்டப்பில் இருக்கிறது கொஞ்சம் நகைச்சுவை தன்மையாக இருக்குது. அது ஒரு கிளாமராக தான் பார்க்க தோணுச்சே கண்டி ஒரு போலீஸாக பார்க்க தோணும். ஆமாம் ஆமாம், அந்த காலத்தில் சிட்டிசன் ஒரு படம் வந்ததுல, மிஸ்டர் நாயர் நக்மா கத்தும்ல, அதே கேரக்டர் தான் இதுவும் பண்ணியிருக்கேன். அதில் எப்படி அந்த அம்மா ஒட்டலையோ அதே மாதிரி இதில் இந்த அம்மா ஒட்டலை, அப்படிதான் இருந்தது. இவங்களோட போர்ஷனே தனியாக இருந்தது. சமுத்திரகனி வேற இவங்க பிடிச்சிட்டு போயிட்டு இதுதான் இவர் தான்ப்பா எல்லாம் எனக்கு தெரியும் நீ மோடி நிறுன்னுவார். அதே மாதிரி தான் இருக்குது இந்த படத்தில். யோகி பாபு நல்லா பண்ணியிருக்கிறார். நான் காமெடி பார்க்க வேண்டிய ஒரு படம். தனியாளாக ஒரு காமெடியன் இந்த அளவுக்கு பண்ணுறது பெரிய விஷயம். இப்போல்லாம் 10 பேர் 20 பேர் சேர்ந்து தான் காமெடி பண்ணுறாங்க. தனியாளாக யோகி பாபு இந்த மாதிரி பண்ணுறது காமெடியில் நானும் ஒரு ஆளுன்றதை காட்டுது. படம் பார்க்கலண்ணா, அவரோட ஆக்டிங் நல்லா இருந்தது. சாம்சியஸ் மேட்ச் பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா இருந்தது. எல்லாமே பார்க்குற மாதிரி தான் இருந்தது. இன்னும் நல்லா வேலை வாங்கிருக்கலாமோ ஜெயம் ரவியா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. தலைவர். ஆமாம்.